ஒரு மலர் ஒரு முறைதான் மலரும் என்று சொல்வார்கள், அது மலர். ஆனால் நாம் மலர்ந்து உடனே வாடும் மலர் அல்ல. நம்முடைய மனம் என்பது எப்போதும் மலர்ந்தே இருக்கக்கூடியது. அந்த மனம் மலர்ந்திருக்கிற போது முகமும் மலர்ச்சியாகவே இருக்க வேண்டும். அப்படி மனமும் முகமும் மலர்ச்சியாக இருக்கிற, முகம் மலர்கிற நட்பையெல்லாம் நாம் வெறுத்துவிட்டு அகம் மலர்கிற நண்பர்களாக கூடியிருக்கிறோம் தமிழின் பெயரால், நட்பின் பெயரால். ஆகவே இப்போது நாம் காலை நிகழ்ச்சியிலேயே நம்முடைய சிறப்பு விருதாளர் நம்முடைய பாவலர் ஐயா சொன்ன ஒரு வரியை மட்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே யாரை பின்பற்றுகிறோமோ இல்லையோ, நமக்கு இரு கண்கள் என்பது போல இருவரை பின்பற்றினால் நாம் மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, நம்மை சாராமல் விட்டு விலகி இருப்பவர்களும் கூட ஒரு நன்மையையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் நல்ல வாழ்க்கையையும் பெற முடியும் என்பதற்கு அடையாளமாக ஒன்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து அறச்சிந்தனைகளோடு அறிவியல் சிந்தனைகளையும், அறிவியல் சிந்தனைகளோடு அரசியல் சிந்தனைகளையும், அரசியல் சிந்தனைகளோடு வாழ்வியல் சிந்தனைகளையும், இதற்கெல்லாம் மேலாக இன்றைக்கு நீங்கள் கல்லூரிகளிலே பிரித்து பிரித்து படிக்கிறீர்களே, வேதியியல், இயற்பியல், பொருளியல், வணிகவியல், கணிப்பொறியியல் என்றெல்லாம் இத்தனைகளையும் ஒரு மனிதன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி எழுதினான் என்று ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பார்த்தால் போதும். நீங்கள் எத்தனை நூல்களை படித்தாலும் உங்களுக்கு முழுமை கிடைக்காது. ஆனால் திருக்குறள் என்ற ஒற்றை நீங்கள் நூலை நீங்கள் படிப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையும் முழுமை பெறும், உங்களுடைய அறிவும் முழுமை பெறும், உங்களுடைய ஆற்றலும் முழுமை பெறும். அப்படிப்பட்ட வள்ளுவனை கொண்டாடுகிற நாம் தான் வள்ளுவரின் சிந்தனைகளுக்கெல்லாம் செயல் வடிவமாக செயல்படுத்தி காட்டுகிற ஒரு பேர் ஆளுமையாக நம் தமிழகத்திலே பிறந்த ஒரு மாமனிதன். எப்போதுமே இந்திய போராட்ட, சுதந்திர போராட்ட, விடுதலை போராட்ட வரலாறு என்று சொன்னால் எங்க ஒரு சாதிய உணர்விற்காக, எங்கே எங்க ஒரு மத உணர்வுக்காக ஒரு வெள்ளையனையோ அல்லது ஒரு இஸ்லாமியனையோ சுட்டுக் கொன்றவனை மட்டுமே நாம் தேச தலைவர்களாக, விடுதலை போராட்டங்களாக இத்தனை காலமாக வரலாற்றில் படித்து வந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழகத்திலே, நம்முடைய குடும்பத்திலேயே, நம்முடைய பக்கத்து வீடுகளிலேயே, நம்முடைய பக்கத்து தெருக்களிலேயே வாழ்ந்த மறைந்த அந்த விடுதலை தியாகிகளை, போராட்ட வீரர்களை நாம் நினைத்து கூட பார்ப்பதில்லை. அதுதான் மறைக்கப்பட்ட வரலாறு, மறுக்கப்பட்ட வரலாறு. ஆகவே நம்மை சார்ந்த, நம் தமிழகத்தை சார்ந்த எத்தனை இஸ்லாமிய பெருமக்கள், எத்தனை இந்து மத பெரியவர்கள், அல்லது இன்னும் சொல்லப்போனால் எத்தனை கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள். இது மதம் என்பதெல்லாம் ஒரு சாதாரண அட்டை. நம்முடைய பாரதிதாசன் சொல்வாரு, மதங்கள் மனிதனின் மாற்று சட்டைகள் அப்படிம்பாரு. அப்பப்போ சட்டையை மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி தான். அதனால் மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதேம்பாரு. அதுபோல மதங்களை மறந்து அல்லது மதங்களை துறந்து மனிதத்தை நிலைநாட்டுகிற நாம் மனிதர்களாக வாழ வேண்டும். இந்து என்று அழைத்தால் எத்தனை பேர் வருவார்கள், இஸ்லாமியர் என்று அழைத்தால் எத்தனை பேர் வருவார்கள், கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தால் எத்தனை பேர் வருவார்கள். ஆனால் அத்தனை பேரும் மனிதர்களாக இருக்கிறார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு தான் எங்கெங்கு காணினும் வள்ளுவமே என்ற இன்றைக்கு கருத்தரங்கத்தின் மிகப்பெரிய தலைமையை தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக தமிழகத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய புரட்சியை, மிகப்பெரிய எழுச்சியை, மிகப்பெரிய ஒரு வரலாற்று மாற்றத்தை உருவாக்கி இன்றைக்கு நம்முடைய வள்ளுவன் சொன்ன எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டிய அந்த பகுத்தறிவு பாவலன் நம்முடைய தந்தை பெரியாரையும் நாம் வள்ளுவனையும் பெரியாரையும் இரண்டு கண்களாக நினைத்து வாழ்வோமேயானால், எதையும் படிக்கிற போது அந்த பார்வைகளோடு பார்ப்போமேயானால், எதையும் பேசுகிற போது அவர்களின் பார்வையோடு பேசுவோமேயானால், எதையும் எழுதுகிற போது அவர்களுடைய சிந்தனையோடு எழுதுவோமேயானால், நாம் சிறந்த மனிதனாக வாழ்ந்தோம் என்று சொல்வதை விட சிறந்த மனிதர்களை உருவாக்குகிறவர்களாக வாழ்ந்தோம் என்பதுதான் நமக்கு மிக பெரிய சிறப்பு. நான் நல்லவனா என்பது பெரிதல்ல, நான் எத்தனை நல்லவர்களை உருவாக்கி இருக்கிறேன் என்பதுதான் என்னுடைய வாழ்வின் மிகப்பெரிய சிறப்பு. ஆகவேதான் சார் நான் எழுதுகிற போது கூட ஒரு வரியில் சொல்லுவேன், அழுது கொண்டே பிறந்தவன் தான் அழுது கொண்டே பிறந்தவன் இறக்கும்போது பலரை அளவைத்து செல்வானேயானால் அதுதான் அவன் வாழ்ந்ததின் அடையாளம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலே ஓரெழுத்து தான் வேறுபாடு. அங்கே உயிர்மை இருக்கிறது பிறப்பு என்று, இங்கே இறப்பு என்று உயிரெழுத்திருக்கிறது. இதற்கு இடையிலே மெய்யாக நாம் வாழ்வோம் என்பது சிறப்பு என்ற ஒன்றில் தான் இருக்கிறது. அந்த சிறப்பு என்பது எல்லோருக்கும் நல்லறிவு ஊட்டுகிறவர்களாக, விளிம்பு நிலை மனிதர்களை கை கொடுத்து தூக்கிவிடுபவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, யாரும் எதிலும் எதற்கும் யாருக்கும் குறைவானவர்கள் இல்லை. நாம் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் நம்மவரே, அதிலும் நாம் எல்லோரும் நல்லவர்களே என்ற நம்பிக்கையை நமக்குள் விதைத்த வள்ளுவனையும் தந்தை பெரியாரையும் கொண்டாடி அந்த இரண்டு சிந்தனைகளையும் மிகச்சிறப்பாக கொண்டெடுத்து செல்லுகின்ற தேனி வையை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனரும் தலைவரும் குரல் மாமணி என்று விருது பெற்றவரும் ஏறத்தாழ இரண்டாயிரம் திருமணங்களை சுயமரியாதை திருமணங்களை தமிழ் முறை திருமணங்களாக நடத்தி வைத்த மிகப்பெரிய ஆளுமை அவர் என்னுடைய நண்பர் என்று சொல்லுவதுதான் எனக்கு மிகப்பெரிய பெருமை. எனக்கு அவர் நண்பர் என்று சொல்வதை விட அவர் எனக்கு நண்பர். அந்த ஆளுமைகளோடு இருப்பதாலேயே நம்முடைய சிந்தனைகள் வீரியம் பெறுகிறது. ஆகவே தான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், இந்த தளத்தில் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு ஐந்து பெரும் பேச்சாளர்கள் தங்களுடைய சிந்தனைகளை பதிய வைத்திருக்கிறார்கள். அதை பதிய வைக்க வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் வரவேற்று மகிழ்வதில் நட்பு தமிழ் வட்டத்தின் சார்பாக நான் என் பணியை செய்து அவர்களின் உரைக்கு வழிவிட்டு நான் திரையாக நில்லாமல் விலகி நிற்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி. தயவுசெய்து வாய்த்த வாய்ப்பை கூர்ந்து கவனிங்கள். உங்களுக்குள் சில மாறுதல்கள் விளையும். நீங்களே மாற்றத்தை விளைவிக்கிற பெரியாராக நீங்களும் வளருவீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை கருத்தாளர் இப்போது நம்முடைய உரையாற்ற இருக்கிறார்.
என்னை இம்மண்ணுலகிற்கு ஈந்து மகிழ்ந்திட்ட என் அன்னை தந்தையையும், மண்ணின் மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் அன்னை மடியில் தவழச் செய்த என் ஆசான்மார்கள் திருக்குறள் தொண்டர் சிவசங்கரனார் அவர்களையும், செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் அவர்களையும், சொல்லாய்வறிஞர் அருளியார் அவர்களையும், முன்னை மொழிக்கெல்லாம் முதலாயும் பின்னை மொழிக்கெல்லாம் தாயாயும் விளங்குகின்ற என் அன்னை தமிழையும் ஒரு சேரப் பணிகின்றேன் உவந்து.
Achieve this goal. First one, you need to learn how to read faster. Normally people read around one.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பெருமக்களே, நட்பு தமிழ் வட்டம் நடத்துகின்ற ஐந்தாம் ஆண்டு ஐம்பெரும் விழாவில் கூடியிருக்கின்ற பேராளுமை மிக்க பெரியோர்களே, இந்த இனிய நிகழ்வினுக்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற நட்பு தமிழ் வட்டத்தின் நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய புதிய சிந்தனையோடு இலக்கியங்களை அணுகக்கூடியவர், தான் அந்த எந்த புதிய சிந்தனைகளையெல்லாம் தெரிந்து கொண்டோமோ அதை மிகச் சரியாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற பொறுப்பு மிக்கவர், தான் பயணித்து வருகின்ற பல்வேறு தளங்களிலும் மிகச்சரியாக இலக்கிய விதைகளை விதைத்து வருகின்ற ஒரு முகம் அல்ல ஆறு முகம் ஐயா அவர்கள். அப்பொழுதுதான் அதை சரியாக விதைக்க முடியும் என்று அழகாக பெற்றோர் பெயர் வைத்திருக்கிறார்கள். நான் ஆறு முகத்தில் ஒரு முகம், இளங்குமரன் என் பெயர்.
அன்பிற்குரியவர்களே, இந்த இனிய நிகழ்வில் முனைவர், பேராசிரியர், மிகச்சிறந்த சிந்தனையாளர், இனிமையாக எளிமையாக பேசி பழகக்கூடிய பண்பாளர், மதிப்பிற்குரிய இந்த நட்பு தமிழ் வட்டத்தின் செயலாளர் நாசர் ஐயா அவர்கள், எழுத்தாளர், கவிஞர், வழக்குரைஞர் ஆசை தம்பி ஐயா அவர்கள், இணை செயலராக இருக்கின்ற கவிஞரும் எழுத்தாளருமான மணிமாறன் ஐயா அவர்கள், இந்த நட்பு தமிழ் வட்டத்திற்கு புரவலராக இருக்கின்ற பரமானந்தம் ஐயா அவர்கள், சட்ட ஆலோசகராக இருக்கின்ற அறிவானந்தம் ஐயா அவர்கள். நிறைய சொன்னால் இதுலேயே நேரம் எடுத்துரும். ஆகவே இப்படியெல்லாம் நிறைய பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு அடைமொழி கொடுத்திருக்கிறார் ஐயா அவங்க. தமிழ் இயக்கம் மதுரை மாவட்டம், தொல்காப்பியர் மன்றம் மதுரை, நற்றமிழ் புலனம் விருதுநகர் கிங்டம் சுழற்சங்கம், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம், Vaiyai Tamil Sangam, உலக தமிழ் கூடல், ஜெய ஜானகி அறக்கட்டளை, விருதுநகர் வாசகர் வட்டம் உள்ளிட்ட பேராளுமைகள் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிறீர்கள். அந்த அமைப்புகளில் இருக்கின்ற அத்துணை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்கி மகிழ்கின்றோம். இன்றைய நிகழ்வு இனிமையான நிகழ்வு. காலையிலிருந்து இதுவரை மிகச் சரியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்திலும் சுய் தொய்வில்லாமல் சலனமில்லாமல் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்வு. எங்கெங்கு காணினும் வள்ளுவமே இது தலைப்பு. எங்கெங்கு காணினும் வள்ளுவமே இது தலைப்பு. வள்ளுவம் யாருக்காக எழுதப்பட்டது? வள்ளுவம் யாருக்காக எழுதப்பட்டது? பண்டிதர்களுக்காகவா, புலவர்களுக்காகவா, அறிஞர்களுக்காகவா, தமிழர்களுக்காகவா, அல்லது தமிழகம் சார்ந்து இருக்கின்ற பிற மாநிலத்தவர்களுக்காகவா? இப்படி பல்வேறு சிந்தனைகளோடு அதை அணுகுகின்ற பொழுது மிக தெளிவாக வள்ளுவன் வரையறுத்த சிந்தனையில் அது மனிதர்களுக்காக எழுதப்பட்டது. அது வள்ளுவம் என்பது மனிதர்களுக்காக எழுதப்பட்டது. எந்த ஒரு மதத்தவருக்குமான நூல் அது அல்ல. எந்த ஒரு சாதியினருக்குமான நூல் அது அல்ல. எந்த ஒரு மொழியினருக்குமான நூல் அது இல்லை. அது எந்த ஒரு இனத்தவருக்குமான ஒரு நூல் அது அல்ல. அதுதான் தலைப்பு நமக்கு வலியுறுத்துகிறது. எங்கெங்கு காணினும் வள்ளுவமே. உலகத்தில் நீங்கள் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கே வள்ளுவம் இருக்கும்.
சொல்வார்கள், இதில் தமிழ் தமிழ் என்ற சொல்லே இல்லை என்று சொல்பவர் உண்டு. தமிழ் என்ற சொல் அவருக்கு தேவையில்லை. அவர் காலத்தில் இந்த மண்ணில் தமிழை தவிர வேறு மொழிகள் இல்லை. எனவே உணர்த்த வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. ஆகவே தமிழில் இல்லை என்றாலும் அது தமிழில் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பிறந்த தமிழன் அதை உலக நோக்கோடு சிந்தித்து எழுதியிருக்கிறான் என்பதை பார்க்கின்றோம். உலக மானுடத்திற்காக எழுதப்பட்ட அந்த நூல் இன்றைக்கு பல சமயத்தவர்கள் அதை முன்னின்று எடுக்கிறார்கள். ஒரு புறம் இருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் இந்து மதம் என்ற ஒரு மதம் கிடையாது. இஸ்லாம் மதம் என்ற மதம் இந்த மண்ணில் கிடையாது. கிறிஸ்தவம் என்கின்ற மதம் இந்த மண்ணில் கிடையாது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்த மண் முழுமைக்குமாக இருந்தது தமிழ் மட்டுமே, தமிழ் மட்டுமே. குமரி கண்ட தமிழர்கள் குமரியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையாக புலம் புலம் பெயர்கின்ற பொழுது இந்த மண்ணில் பல்வேறு பகுதிகளில் அடைந்திருக்கின்றனர் என்பது வரலாறு. அப்படி என்றால் இந்த மண்ணுக்கு உரியதுதான் திருக்குறள் என்று முடிவு செய்து விடலாமா என்றால் அந்த சிந்தனைக்கு வள்ளுவன் ஓரிடத்திலும் கூட வரவில்லை என்பதை அதை ஆழ்ந்து நுண்மான் நுழைவுலத்தோடு தேர்ந்து தேர்ந்து பார்க்கின்ற பொழுது அவன் முடிவாக சொல்கிறான். மனிதர் என்றால் என்னவெல்லாம் இருக்கும், என்னென்ன தேவைகள் இருக்கும். மனிதன் என்றால் காதல் இருக்கும், திருமணம் இருக்கும், குழந்தை பிறப்பு இருக்கும், அன்பு இருக்கும், விருந்து இருக்கும், சுற்றத்தார் இருப்பார்கள். அந்த அந்த அப்படி இருக்கின்ற அந்த குடும்ப பகுதியில் ஊர் இருக்கும், நாடு இருக்கும், நாட்டை ஆள்வதற்கு மன்னர்கள் இருப்பார்கள், அமைச்சர்கள் இருப்பார்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த திருமணம் என்ற நிலையில் குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்குரிய பொருளியல் இருக்கும், பொருளியல் தொடர்பான தேடல் இருக்கும். இது இல்லாத ஒரு மனிதன் உலகத்தில் யாராவது எங்காவது இருக்கிறார்களா என்று எண்ணி பாருங்கள். இப்படி இல்லாத மனிதன் என்றைக்கு ஒருவன் இந்த மண்ணில் முளைக்கிறானோ அப்பொழுது திருக்குறள் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு சொந்தம் என்று அப்பொழுது பேசலாம். அப்பொழுதும் கூட மனிதர்கள் இல்லாத சில இடங்களுக்கும் மனிதனாக மாற்றுவதற்கு அந்த குறள் தேவைப்படும். இதுதான் செய்தியாக இருக்கிறது. எங்கெங்கும் காணினும் வள்ளுவமே. ஐயா, அவங்க அஞ்சு பேர் பேசுறாங்க. அவங்க பேசுற தலைப்பை அதுக்குள்ள இருக்கிற ஒரு சிறு சிறு செய்தியை கூட தொட்டுறக்கூடாது அப்படிங்கிறத மிக எச்சரிக்கையோட பேச வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நேர்த்தியான தலைப்பில் ஐந்து பெருமக்கள் உரை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர் வள்ளுவர் காலத்தில் இன்றைக்கு பிறப்போடு அவரை தொடர்பு படுத்தி, வாழ்கின்ற மனித இனத்தின் பிறப்போடு தொடர்பு படுத்தி, இவர் எங்களுடைய அந்த வேதங்களுக்கு சொந்தமான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்று சொல்லி அவருக்கும் அந்த காவி சாயம் பூசுகின்ற நிலை தற்பொழுது நடைபெற்று இருக்கிறது, நடைபெற்று வருகிறது. நான் பார்க்கிறோம். அங்கே ஒரு வள்ளுவத்தை தேடுகின்ற பொழுது ஓர் இடத்தில் ஒரு புள்ளி வைக்கிறார். அகம் குன்றி கண்டனையரேனும் அகம் குன்றி கண்டனையரேனும் புறங்குன்றி மூக்கில் கரியார் உடைத்து என்று சொல்வார். இப்படி சொன்னா விளக்கம் சொல்லணும். குன்றின்னா குன்றி முத்து, குன்னி முத்துன்னு சொல்லுவோம், பலருக்கும் தெரியும். தங்கத்தை எடை போடுறது கூட அந்த குன்னிமுத்தை பயன்படுத்துவாங்க. ஒரு குண்டுமணி அளவு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குண்டுமணி, குன்றி, குன்றி முத்து, இது பூரா இந்த குண்டுமணியை சேரும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும்பகுதி சிவப்பாக இருக்கும், ஒரு பகுதியில் மட்டும் கொஞ்சோண்டு கருப்பாக இருக்கும். வெளியே பார்த்தா சிவப்பாக இருப்பான், அந்த மாதிரி உடையெல்லாம் போட்டுட்டு இருப்பான். அவனை நம்பாத, உள்ள முழுமைக்கும் கருமையாக இருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு போயிருப்பார் அந்த குறளிலே. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு இந்த மண்ணில் என்ன நடக்கும் என்று தெரிந்து வைத்து சொல்லியிருக்கிறார் என்றுதான் நாம் அதை எண்ணி பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு என்னென்னவெல்லாம் தேவை? திருக்குறளை சரியாக கையில் எடுத்து படித்தவர்கள் தாக்கம் ஏற்படாமல் இருக்க முடியாது. அது திருக்குறளை தொடர்ச்சியாக படிக்கின்ற பொழுது நமக்கு தெரியும். இயல்பாக சராசரியாக இன்றைக்கு பல்வேறு இடங்களில் திருக்குறள் தொடர்பாக முற்றோதல் நடைபெற்று வருகிறது. அதை ஒப்பிக்கிறார்கள், பேசுகிறார்கள். இந்த பேச்சு ஒப்புவித்தல் என்பதை தாண்டி வாழ்வியலில் கடைப்பிடித்தால் வாழ்வியலில் கடைப்பிடித்தால் அவர் தெய்வ நிலையை எய்த முடியும் என்பதுதான் வள்ளுவத்தின் முடிந்த முடிவு. நீ மனிதனாக வாழ வேண்டும் என்பதுதான் வள்ளுவத்தின் முடிவு. அதில் உள் சென்று நாம் தேடலாம். அப்படியான அந்த வள்ளுவம் நம்மை வந்து அடைவதற்கு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன என்பதையும் பார்க்கிறோம். நிறைய மறைபொருள் உள்ளே இருக்கிறது. இந்த திருக்குறளை தேர்ந்து படிக்கின்ற பொழுது ஏற்பட்ட தாக்கம் என்று சொன்னோம். அப்படி தாக்கப்பட்டவர்கள் பலர்.
பலர் இருக்கிறார்கள், பல அறிஞர்கள் இருக்கிறார்கள், பலர் சமூக சீர்திருத்த சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், பல வெளிநாட்டவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த திருக்குறள் தமிழனால் எடுத்து பேசுவதற்கு முன்பாக, படிப்பதற்கு முன்பாக வெளிநாட்டவர் ஒருவர் வந்து பார்த்து இந்த திருக்குறளின் பெருமைகளை எல்லாம் படித்து வியந்து அவர் பிற மொழிகளில் மொழிபெயர்த்ததற்கு பின்புதான் இந்த மண்ணில் இப்படி ஒரு நூல் இருக்கிறது என்பதையே நாம் உணர்ந்திருக்கிறோம். நமக்கு சொல்லித் தருவதற்கு யார் தேவைப்படுகிறது என்றால் வெளிநாட்டவர் வந்து சொன்னால்தான் நாம் ஏற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு பிற்போக்குத்தனமான மனநிலை நமக்குள்ளே இருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் ஐயா அழகா சொன்னாங்க முன்னிலை உரையில, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னா கேட்பாருன்னா கேட்க மாட்டார், காவல்துறையில வந்து ரெண்டு உதச்சாத்தான் கேட்பார். பக்கத்துல அடுத்த வீட்டில் அல்லது ஏதோ ஒரு சின்ன சத்தம் சிக்கல் ஏதோ ஓடிட்டு இருக்கும், நீங்கள் போய் சொல்லுங்க, ஏ இப்படி இருக்காதையான்னு சொல்லுங்க, ஓ வேலையை பார்த்துட்டு போயா அப்படி சொல்லுவான். நேராக போய் காவல்துறையில் கொடுத்து க ஒரு ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு அவர் வந்து ரெண்டு விட்டு விட்டார்னா கேட்குறானா, ஈர்ங்கை விதிரார் அப்படிம்பார். எச்சி கையில் காக்கா ஓட்ட மாட்டான், இப்படி சொல்லணும் பழமொழியில் நேராக சொன்னோம்னா, எச்சி கையில் காக்கா ஓட்ட மாட்டான், ஈர்ங்கை விதிரார் கொடிருடைக்கும் கூன் கையர் அல்லாதவருக்குன்னு அப்படியே இழுத்து பிடிச்சி ஓங்கி ஒரு குத்து குத்துனா மட்டும்தான் இவன் கேட்பான். அதுதான் தமிழனாக இருக்கிறான், இவன் குத்தினால் மட்டும்தான் கேட்பவனாக இருக்கிறான் என்று எண்ணுகின்ற பொழுது மனம் வருந்துகிறது, வெம்புகிறது, வெதும்புகிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? நமது அறிவியலை தொலைத்திருக்கிறோம், நமது வானியலை தொலைத்திருக்கிறோம், நமது மின்னியலை தொலை தொலைத்திருக்கிறோம், நமது உயிரியலை தொலைத்திருக்கிறோம். அத்தனையும் எங்கே இருக்கிறது என்று தேடினால் அது சங்க இலக்கியங்களுக்குள் புதைவாக புதைந்து கிடக்கிறது என்பது தெரியும். தமிழர்கள் இவர்களுக்கு இரண்டு விழிகள் பார்வை பெற வேண்டுமென்றால் மிகச் சரியாக அந்த இரண்டு விழிகள், ஒன்று தொல்காப்பியம், இன்னொன்று திருக்குறள். இந்த தொல்காப்பியத்தையும் திருக்குறளையும் எப்பொழுது நாம் சரியாக கையில் எடுக்க கற்றுக்கொள்கிறோமோ அன்றைக்கு இந்த இனம் விழிப்புறும். இந்த இனம் விழிப்புறக்கூடாது என்பதற்காகவே திருக்குறளும் தொல்காப்பியமும் மறைத்து வைக்கப்பட்டது. அப்படி மறைத்து வைக்கப்பட்ட நிலையிலும் கூட ஒரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக இதையெல்லாம் வெளிக்கொணர்வதற்கு ஒருவர் வந்தார். அவர்தான் பெரியாராக இருக்கிறார். பெரியாராக இருக்கிறார். அதற்கு உரை எழுதி, திருக்குறளுக்கு உரை எழுதி பரிமேலழகர், பரிமேலழகர் எழுதிய உரைதான் இன்று வரைக்கும் பெரிதாக பேசப்படுகிறது. ஒருவேளை அது வைணவம் சார்ந்து எழுதியிருக்கிறார் என்பது வேறு. பரிமேலழகரை தவிர வேறு யாராவது அதற்கு உத உரை எழுதியிருந்தால் இன்றும் கூட அது நம் கைகளில் சேர்ந்திருக்காது என்று எண்ண தோன்றுகிறது. இதுதான் உண்மையாக இருக்கிறது. அது உரை எழுதுவதற்கான சூழல் அவருக்கு எப்படி வாய்த்தது என்றால், காலந்தோறும் வேதியர்கள் தங்களை நிலை நிறுத்திக் கொள்வதற்காக ஏற்பட்ட எடுக்கப்பட்ட சில முடிவுகள், சில மாற்றங்களில் இந்த தமிழ் இலக்கியங்களுக்கு உரை எழுதுகின்ற தன்மையும் ஒன்று. நேரடியாக போர்க்காலம் ஒன்று இருந்தது. போர்க்காலங்களிலே இவர்கள் நேரடியாக எதிரியை சென்று எதையும் செய்துவிட முடியாது. அப்படி அந்த எதையும் செய்துவிட இயலாத நிலையில் தன்னுடைய வேதாந்த சித்தாந்த வேதாந்த கருத்துக்களை எல்லாம், வேத கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு இன்னொரு புறம் கடத்த வேண்டும். கடத்துவதற்காக அவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட அந்த நூல்கள் அனைத்தும் தமிழ் இலக்கிய நூல்கள். அந்த தமிழ் இலக்கிய நூல்களுக்கு அவர்கள் எழுதியிருக்கின்ற உரை முழுக்க வேத மறை சார்ந்த, வேதங்கள் சார்ந்த பல நூல்களுக்கு அது உரை இருக்கிறது. அதனால் அது நிலைத்திருக்கிறது. அதையெல்லாம் களைய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. காரணம், நம்மிடம் கொடுத்து விட்டார்கள். சரியாக மணி பத்து மணி துளிகள். காரணம், நம்மிடம் கொடுத்து விட்டார்கள். அதை எந்தெந்த வழிகளில் மக்களுக்கு பயனுறுவதாக நாம் ஆக்க வேண்டும் என்ற சிந்தனை களத்தில் நிற்க அதற்கு தக வள்ளுவம் என்பது பேசுவதற்கல்ல, படிப்பதற்கல்ல, மேடை ஏறி முழங்கிவிட்டு இயல்பாக கடந்து செல்வதற்கல்ல, அது வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு என்று சொல்லிக்கொண்டு இந்த இனிய கருத்தரங்கில் நேரா ஓடி வந்துடலாம். அந்த இனிய கருத்தரங்கில் அவரவருக்கு உரிய ஒரு ஐந்து பேராளுமைகள் தங்களுடைய தலைப்பிலே பேசுகிறார்கள். வள்ளுவமும் பாரதியும் என்ற தலைப்பில் கள்ளிக்குடி கள்ளிக்குடி ஜாகிர் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வள்ளுவமும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பில் பேராசிரியர் அனார்கலி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார்கள். வள்ளுவமும் பட்டுக்கோட்டையும் என்ற தலைப்பில் பேசுவதற்காக பேராசிரியர் கரிசல் தங்கமையா அவர்கள் வந்திருக்கிறார்கள். வள்ளுவமும் பெரியாரும் என்று பேசுவதற்காக பொறியாளர் நிதிஷ்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வள்ளுவமும் பெண்மையும் என்று பேசுவதற்காக கி சர்மிளா அம்மா அவர்கள் இருக்கிறார்கள். வள்ளுவத்தை படித்தால் தாக்கம் வரும். அந்த வள்ளுவத்தின் தாக்கத்தில் அடைபட்டு கிடந்தவர்கள் இந்த பெருமக்கள். எத்தனையோ பெருமக்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஐவரை இந்த இடத்தில் அடையாளப்படுத்துகிறார்கள். அந்த ஐவரும் சாதாரணமான ஆட்கள் அல்ல, எளிதான எளிதான ஆட்கள் அல்ல. பாரதியும் சரி, பாரதி இரண்டு கோணங்களில் பார்க்கப்படுகின்ற நிலை இருக்கிறது. ஒன்று திராவிட கருத்தியல் சார்ந்த நிலை ஒன்று இருக்கிறது, தமிழ் கருத்தியல் சார்ந்து ஒரு நிலை இருக்கிறது. அதற்குள் நாம் செல்ல வேண்டியதில்லை. புரட்சி கவிஞரை பொறுத்தமட்டில் பெரியாரை ஆசானாக ஏற்றுக்கொண்ட பெருமைக்குரியவர். அவர் வள்ளுவத்தை எந்த கோணத்தில் அணுகுகிறார் என்கின்ற நிலை இருக்கு. அவருக்கும் பாரதிதாசனுக்கும் வள்ளுவருக்குமான தொடர்பு நிலைகள் எப்படி இருக்கிறது என்பது ஒரு பக்கம். பார பாவேந்தருடைய பாவேந்தரிடம் உதவியாளராக பணி செய்தவர் பட்டுக்கோட்டை என்பது பலருக்கும் தெரிந்த செய்திதான். ஆகவே பட்டுக்கோட்டை இந்த வள்ளுவத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பது ஒரு புறம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின் இந்த மண்ணில் வாராது வந்த மாமணியாக தந்தை பெரியார் அவர்கள் வந்தார்கள். இந்த கருத்தியலை எல்லாம், மூட கருத்தியலை எல்லாம் பின்னுக்கு தள்ள வேண்டும், இந்த தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் விழிப்பு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலையிலே அவருடைய கருத்தியல் சிந்தனைகள் வைக்கப்பட்டது. அவரையும் தமிழ் தேசியம், திராவிட தேசியம் என்ற இரண்டு கூறுபாடுகளில் பார்க்கின்ற பார்வைகள் இருக்கிறது. இது அப்பாற்பட்டவை. அந்த இந்த இடத்தில் வள்ளுவத்தில் பெரியார் எந்த அளவிற்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற நிலையிலே இங்கே பேசவிருக்கிறார்கள். வள்ளுவமும் பெண்மையும் நாங்கள் யாரு கூட ஒட்ட மாட்டோம். எப்பயுமே தாய் வழி சமூகம் என்பது தனித்தே நிற்கும் என்று வள்ளுவத்தோடு பெண்மையை இணைத்து பேசுவதற்காக, பெண்ணை இணைத்து பேசுவதற்காக சர்மிளாமா அவர்கள். அன்பிற்குரியவர்களே, சரியாக ஒரு ஒருவருக்கு ஆறு நிமிடம் ஆறு நிமிடம் ஆறு நிமிடத்துக்குள்ள கட்டுரையை முடிச்சிடணும். அதுக்குள்ள நீங்கள் எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கி பேசுறீங்க. ஆனால் கட்டுரையுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது வெளியே வந்துடணும். குறிப்பாக வள்ளுவமும் பாரதியும் என்ற தலைப்பில் கள்ளிக்குடி ஜா.